Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி லேபர்ஸ் எல்லாருக்குமே போனஸ் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்போ மாப்பிள்ளை ரொம்ப thanks அப்படின்னு கார்த்திகை பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே சந்திரா வந்து, அக்கா எனக்கு இந்த பணம் எப்படி வந்ததுன்றது தெரியணுங்க்கா. சாதாரண டிரைவர் மாப்பிள்ளை அவரால் எப்படி இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ரெடி பண்ண முடிஞ்சுது? ஏன்னா ரொம்ப பெரிய பணக்காரங்க, நம்மளாலே இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ரெடி பண்ண முடியல, உடனே இவரால் மட்டும் எப்படி முடிஞ்சுது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரியும் கார்த்திகை பார்த்து, மாப்பிள்ளை இவ்வளோ பெரிய அமௌண்ட் உங்களால் எப்படி ரெடி பண்ண முடிஞ்சது, உங்களுக்கு எப்படி இவ்வளோ அமௌண்ட் கிடச்சிது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா எனக்காக எழுதி கொடுத்த இடத்த நான் ஃபினான்ஸ்காரருக்கு கிட்ட கொடுத்து பணம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபினான்ஸ்காரருக்கும் கால் பண்ணிட்டு, நான் உங்ககிட்ட பணம் வாங்க வந்தல, என்னோடய டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு தானே வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ஈஸ்வரி கேட்குற மாதிரி வந்து பேசுவாங்க.
அவரும்
அப்புறம் கார்த்திக்கிட்ட, ஆமாம் உங்ககிட்ட டாக்குமெண்ட் வாங்கிட்டு தான் நான் பணத்தை கொடுத்தேனே, ஆனால் தீபாவளிக்கு அப்புறம் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதான் நீங்கள் சொன்னீங்க, சீக்கிரமாக வந்து பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப thanks சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோனை வச்சுட்டு போதுமா அத்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே ஈஸ்வரி வந்து சந்திரா கிட்ட, எப்போ பார்த்தாலும் நீ மாப்பிள்ளையை சந்தேகப்படுறதே வேலையாக வச்சுருக்க பார், அவர் நமக்காக எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போகும்போது பின்னாடியே ராஜராஜன் போயிட்டு, மாப்பிள்ளை நீங்கள் எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வர்றதுக்கு நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும், உங்கள் அம்மா உங்களுக்காக எழுதி கொடுத்த இடத்த நீங்கள் எங்களுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களே அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும், பின்ன அத்தை இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கும்போது எப்படி மாமா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும், அவங்கள பிரச்சனையில் மாட்டி விட்டு அசிங்கப்படணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதனால் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ரேவதி வந்து கார்த்திக் நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரா நேராக போயிட்டு அவங்க வீட்டுக்காரர் அவங்க அத்தை எல்லாரையும் பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன தான் பிளான் பண்ணாலுமே அந்த டிரைவர் பையன் வந்து கெடுத்து விட்டுறான், என் அக்கா அந்த லேபர்ஸ் முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறத நான் பார்த்து சந்தோஷப்படணும்னு நினச்சேன், அது எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுடுறான், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட காளியம்மா, அவனுக்கு எப்படி மருமகளை அவ்வளோ பணம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு சந்திரா வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, அவன் ஒன்றும் வசதி இல்லாதவன்லாம் கிடையாது, அவன் ரொம்ப பெரிய பணக்காரன், அவனால் இவ்வளோ அமௌண்ட்லாம் ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸியான விஷயம், அது அக்கா காரிக்கு தான் புரிய மாட்டேங்குது, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட காளியம்மா, உன்னோட அக்கா காரிக்கு டவுட் வரலையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கும் அவன் பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி எங்கள் அக்காவை நம்ப வச்சுட்டான் அப்படின்னு வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே காளியம்மா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட உடனே காளியம்மாச்சான், நம்ம என்ன பிளான் பண்ணாலுமே சொதப்புற மாதிரி அந்த டிரைவர் பையன் வந்துடுறான், அவனை நம்ம எதனா பண்ணால் மட்டும்தான் அந்த ஈஸ்வரியை நம்மளால் எதனா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட சந்திரா வந்துட்டு, ஆமாம் அது மட்டும் இல்லாமல் தீபாவளி தலை தீபாவளி கொண்டாடணுன்றதுக்காக அவனுக்கு நகையெல்லாம் கொடுத்துருக்கா, அதுவும் இல்லாமல் ஏதோ மாப்பிள்ளை பட்டாசம் அதை அவன் தான் வெடிக்கணும்னு வேற சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதை கேட்ட காளியம்மா வந்துட்டு, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு, அந்த பட்டாசு அவன் தானே வெடிக்க போகிறான், அவனை நம்ம இல்லாமல் ஆக்கிடலாம் அப்படின்வாங்க. ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிட போகுதுன்னு முத்துவேல் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் சொல்கிற மாதிரி என்ன பண்ணுறீங்க, ஒரு பட்டாசு கடைக்கு போயிட்டு அதே மாப்பிள்ளை வெடியை வாங்கிட்டு வாங்க. நான் சொல்கிற ஆள்கிட்ட போயிட்டு அந்த பட்டாசில் வெடி மருந்தை நீங்கள் நிரப்பிட்டு வந்துட்டு அந்த பட்டாசை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த டிரைவர் பையன் வெடிக்கும் போது அவன் அப்படியே வெடித்து செதறிடுவான். நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்டு சிவனாண்டி வந்துட்டு இது சூப்பரான ஐடியாவாக இருக்குது அப்படின்வாங்க. சந்திராவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பாட்டி வந்து கோவிலுக்கு போவாங்க. அந்த இடத்துல தீபாவதி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அப்போ பாட்டி போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரும்மா அப்படின்னு தண்ணியெல்லாம் தெளித்து அவங்கக்கிட்ட விசாரிச்சுட்டு நான் வேணா பணம் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு தீபாவதி எனக்கு பணம்லாம் வேணாமா, நான் ஒரு அனாதை, எனக்கு உங்கள் வீட்டில் ஒரு வேலை மட்டும் போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்டால் அன்னபூர்ணி பாட்டியும் சரி வாமா நான் உனக்கு வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்னென்ன வேலைலாம் தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. எல்லா வேலையும் தெரியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவதியும் பாட்டி கூடவே வீட்டுக்கு போவாங்க. என் கூட வந்துட்டு என்னோடய பேத்தியும் அவங்களோட ஹஸ்பண்டும் தான், நாங்கள் 3 பேர், எங்களுக்கு தேவையான வேலையை நீ செஞ்சு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வாம்மா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. துர்கா அவங்கள பார்த்துட்டு யார் இவங்க அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. பாட்டியும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் பணத்தை கொடுத்துட்டு போன்னு தான் சொன்னேன், ஆனால் இவ தான் கேட்காம எனக்கு வேலை என்ன போட்டு கொடுக்க சொல்லிட்டு கூடவே வந்துட்டா. சரி நானும் நம்ம வீட்டில் வேலைக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. அப்போ தீபாவளி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, எப்படியோ ஈஸ்வரியோட மாப்பிள்ளை இங்கே வரதான் செய்யணும், அது கார்த்திகா ராஜாவன்றதை நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன், இங்கேயே இருந்து என்னோடய பிளானை நான் சக்ஸஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து அவங்க நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருப்பாங்க கார்த்திகை நினச்சி. அப்போ மயில் மாடிக்கு போய்ட்டு ரேவதியை பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு விசாரிப்பாங்க. அப்போ ரேவதி வந்துட்டு கார்த்திக்கு என் மேலே அன்பு பாசம் எல்லாமே இருக்குதா, ஆனால் அது எதையுமே அவர் வெளியே காட்ட மாட்டாரு. நான் குண்டடி பட்டிருந்தப்போ கூட அவர் என் மேலே ரொம்பவே பாசமாக I love யூலாம் சொன்னார், ஆனால் அது எதையுமே வெளியே காட்ட மாட்டாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா, ஆனால் நீங்கள் தானே கூடவே இருந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது கேட்ட மயிலும் வந்துட்டு கார்த்திக் சகோ உங்களை ரொம்பவே விரும்புகிறாரு, ஆனால் அது எதையுமே வெளியே காட்ட மாட்டார். குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட சகோ எவ்வளோ துடிச்சு போனார் தெரியுமா, அது எல்லாத்தையுமே நான் நேரில் இருந்து பார்த்தேன். ஆனால் அவர் எதையுமே உங்ககிட்ட வெளியே காட்டாததுக்கு காரணம் ராஜா சேதுபதியோட பேரன் தெரிஞ்சதுக்கப்புறம் உங்கள் அம்மா உங்கள் 2 பேரையுமே பிரிச்சிடுவாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அவர் உங்ககிட்ட எந்த ஒரு அன்பையும் காட்ட மாட்டாரு அப்படின்னுவாங்க. அது கேட்டு ரேவதி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுதுட்டு நிறைய கீழே போவாங்க. அங்கே கார்த்திக் இருக்கிறத பார்த்துட்டு எங்கள் அம்மா உண்மை தெரிஞ்சால் உன்னையும் என்னையும் பிரிச்சுடுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தானே நீ என்கிட்ட அன்பை காட்ட மாட்டேற, என்கிட்ட கோவமாகவே இருக்க, என்கிட்ட விலகி இருக்கிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ ரேவதி வந்து இங்கே பாரு, உண்மை தெரிஞ்சால் அம்மா நம்மளை பிரிக்கிறது மட்டும் கிடையாது, அம்மாவே நம்மளை சாதாரணமாக பிரிக்கணும்னு நினச்சா கூட நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்வாங்க. அது கேட்டால் கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரேவதியை போயிட்டு கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள்.